Kulali seven YouTube channel.
கால வருதுடா தம்பி, கைய காட்டாம விலகிடா அம்பி.
விடு விடு போட்டு
நீ கட்டையில ஒட்டி ஒழுங்கா தம்பி, கழுத்தந்து போகு விலகி.
தொண்ணூறு போகிறேன்.
ஏ கால வருதுடா தம்பி, கைய காட்டாம விலகிடா அம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒழுஞ்சா தம்பி, கழுத்தந்து போகு விலகு.
பைய பையவா எதுக்கு அது?
எங்க தேவர் வளர்த்த கால தம்பி, எங்க தேவர் வளர்த்த கால தம்பி, தென்னாட்டு மாளுக்கால.
எங்க எதுக்கு? ஏய் ஆத்தாடி ஆத்தாடி கொலை எடுத்து வச்சுருக்கா.
தேவர் வளர்த்த கால தம்பி, தென்னாட்டு மாளுக்கால.
இங்கிட்டு போ.
இது தனி நிகழாம வருது கிறுக்கா குடலந்து போகு விலகு.
பைய பைய
இது தனி நிகழாம வருது கிறுக்கா குடலந்து போகு விலகு. டேய் கால வருதுடா தம்பி, கைய காட்டாம விலகிடா அம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒழுஞ்சா தம்பி, கழுத்தந்து போகு விலகு.
கழுத்து போகுமடா தம்பி, நீ கழுத்து போகுமடா.
தம்பி இது கால கருச கால தம்பி, கண்ணாடி மாளு கால. இது கால கருச கால தம்பி, கண்ணாடி மாளு கால.
ஏய்
இது கிட்டையில குத்தி வருது கிறுக்கா குடலந்து போகு விலகு.
ஆத்தா ஏத்தாடி அதை ஓட்டக்கூடாது சாமி.
இது கிட்டையில குத்தி வருது தம்பி, குடலந்து போகு விலகு.
பைய பைய
தேவர் வளர்த்த கால இது தென்னாட்டு மாளுக்கால.
எங்க பாரு,
எங்க தேவர் வளர்த்த கால தம்பி, தென்னாட்டு மாளுக்கால.
வந்து வச்சுட்டியா?
இது தனி நிகழாம வருது தம்பி, தலையந்து போகு விலகு. ஏ கால வருதுடா தம்பி, கைய கட்டாம விலகிடா அம்பி. நீ கட்டையில ஒட்டி ஒழுஞ்சா தம்பி, கழுத்தந்து போகு விலகு.
நான் எடுக்காதா பசங்க வீடியோ இந்த இடத்த.
வேட்டி வரிந்து கட்டடா தம்பி, வெளியேறி வந்து நில்லடா.
அந்த காற்று இருக்கும். அதனால போன ஜென்மத்தை நானா பாடுற படம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஐயா.
வேட்டி வரிந்து கட்டடா தம்பி வெளியேறி வந்து நில்லடா. ஆ வேட்டி வரிந்து கட்டடா தம்பி வெளியேறி வந்து நில்லடா.
ஆயிரம் படம் நடிச்சா கூட ஒரு நடிகருக்கு இந்த அங்கீகாரம் கிடைக்காது.
நீ சரியான ஆளா இருந்தா தம்பி கன்னி வாழ தொட்டு பாரடா.
இந்த படம் நடிச்சதால எனக்கு இந்த அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. நான் போன மாதம் முழுவதும் ஐயாக்காக எட்டு நாள் காப்பு கட்டுறதா இருந்து ஜெயந்தி அன்னைக்கு தான் காப்பு வளர்த்தாங்க.
ஆ தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மழுக்கால இது தனி நிகழாம வருது தம்பி தலையந்து போகு விலகி.
உலகத்துல எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கான், யாருக்குமே கிடைக்காத ஒரு அங்கீகாரம் கடவுளிருந்து எனக்கு வழங்கிட்டு இருக்குன்னா ஒரே ஒரு தலைவர் அது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான்.
கால வருதிடா தம்பி கைய காட்டாம விலகிடா அம்பி.
எங்க டைரக்டர் ஒரு டைலாக் வச்சிருக்காரு, மனிதனாய் பிறந்து தலைவனாய் வளர்ந்து சித்தனாய் வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமா இருக்கிற எங்க ஐயாவை இன்னைக்கு எல்லாம் ஜாதிய தலைவர்னு சொல்றாங்க.
நீ கட்டையில ஒட்டி ஒளிஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகி. நீ கட்டையில ஒட்டி ஒளிஞ்சா தம்பி கழுத்தந்து போகு விலகி.
இது ஒரு ஜாதிய தலைவர் படமாங்க இது. இவர் ஒரு தேசிய தலைவர். எவனா ஜாதிய தலைவர் சொன்னா அவங்ககிட்ட போய் இந்த படத்தை போய் பாருங்கடா, எங்க ஐயா தேசிய தலைவர்னு சொல்லுங்க. உங்க அனைவருடைய பாதங்களையும் தொட்டு கேட்டது என்னன்னா, எத்தனையோ படங்கள் நீங்க ஓட வச்சிருக்கீங்க. இந்த படம் பதினோராவது நாள். வந்த படங்கள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல காணாம போகுது. பதினோராவது நாளாக இந்த படம் வெற்றிகரமா ஓடிட்டு இருக்குன்னா உங்களால மட்டும்தான் அது முடியும். இது ஐயாவுடைய ஆசி. என்னுடைய என்னுடைய நண்பர் எஸ் எஸ் ஆர் சத்யா பிக்சர்ஸ் தயாரிப்பாளர் சத்யா, அவருடைய மனைவி ஜெனிஃபர் சத்யா, இவங்க வந்து ஐயாவுக்காக காணிக்க அந்த படத்தை எடுத்திருக்காங்க. பணத்துக்காக நிச்சயமா அவங்க எடுக்கல. அவங்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம எல்லாரும் அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிப்போம். ஏன்னா அவர் வேற்று மதத்தை சேர்ந்தவர் தான், அவர் தேவர் கிடையாது, நானும் தேவர் இல்லை. ஆனா இப்ப நான் தேவர் ஆயிட்டேன். என்னை பசீர் தேவர் தான் கூப்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல என்னுடைய இயக்குனர் என் அண்ணன் உழவன் மகன் ஊமை விழிகள் படம்லாம் நம்ம பார்த்துருப்போம். நான்லாம் சின்ன வயசுல தரையில படுத்துட்டு பார்த்துருக்கேன் எங்க அண்ணன் படத்தை. அவர் இந்த படத்தை எடுக்கிறப்ப நான் டைரக்ஷன் பண்ணல, நான் டைலாக் எழுதல, எல்லாமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் எடுத்தாருன்னு சொல்றாரு. அதே போல இந்த படத்தை நான் பட நடிக்கிறப்ப நிச்சயமா ஐயாவுடைய வேடம் போடும்போது என் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. எனக்குள்ள ஐயா உள்வாங்கி தான் நான் நடித்தேன். நிறைய பேர் சொல்றாங்க நீங்க அதே மாதிரி நடிக்கிறீங்க, அதே மாதிரி நடக்கிறீங்க. நிச்சயமா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் அவரை உள்வாங்கி இப்ப கண்ணை மூடினா கூட என் முன்னாடி ஐயா உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா அவரு இன்னும் கடவுளா நம்ம முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு எனக்கு எந்த பிரச்சனைனாலும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடினா அந்த பிரச்சனைக்கு உடனே பதில் சொல்லுவாரு.
சாய்பாபா வந்து எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஒவ்வொரு தெருவுக்கும் கோயில் வைக்கணும், உலகம் முழுவதும் ஐயாவுக்கு கோயில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆசை. என்னால முடிஞ்ச ஒரு சிறு துரும்பா ஐயாவின் புகழை சேர்க்கறதுக்கு நானும் தேவர் திருத்தொண்டர்களுக்குள்ள கடைசி தொண்டன் நினைச்சிட்டு ஐயாவின் புகழை உலகம் முழுவதும் சேர்க்கறதுக்கு பாடுபடுவேன். நன்றி. மீண்டும் இங்க வந்திருக்கவங்க எல்லாருடைய பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த படத்தை ஓட வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இது ஐயாவின் படம். இந்த ஐயாவின் படத்தை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்ப என்னுடைய தயாரிப்பாளர் பேசுவார்.
மறைக்கப்பட்ட வரலாறு, ஐயாவுடைய வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறா மூடிட்டாங்க. எங்களுடைய நிறுவனம் எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் என்ற எங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை, மறைக்கப்பட்ட வரலாறை உங்களுடைய கண்முன்பே திரையில் காண்பதற்கு ஐயா அவர்களின் ஆசி எங்களுக்கு கிடைத்தது என்பதை உங்களிடம் பெருமிதம் பெருமிதம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவுடைய வரலாறு மக்களுக்கு ஐயா வந்து என்ன எவ்வளவு பெரிய தொண்டு செஞ்சாங்க, ஒரு அரசியல் தலைவராக மக்களுக்கு எவ்வளவு தொண்டாற்றினார்கள், சுதந்திர போராட்டத்துக்காக என்னென்ன அர்ப்பணிகள் அருட்பணிகள் செஞ்சாங்க, மக்களுடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செஞ்சாங்க, நிலத்தை தானமா எத்தனை கிராம கிராமங்கள் நிலத்தை வந்து யார் யார் கொடுத்தாங்கன்ற எல்லா எல்லா வரலாறு நீங்க இப்ப பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதே போல இங்க வந்து வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பு உள்ளங்களையும் மேலும் கிராந்தை மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, கீரந்தை சாரி ஆமா கீரந்தை கீரந்தையிலிருந்து வந்திருக்கும் அன்பு சகோதரிகள், அன்பு தம்பிகள், அன்பு நண்பர்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்று, இந்த கிராமத்தில் இவ்வளவு ஒற்றுமையாக ஒரு கிராமம் ஒரு கிராமம்னாக்கா எவ்வளோ சச்சரிப்பெல்லாம் இருக்கும். ஆனா ஒற்றுமையா ஒரு கிராமமே வந்து ஒரு படம் பார்க்குது, ஐயாக்காக ஒற்றுமையா இருக்கிறன்ற ஒரு சமூக நல்லிணக்கத்தையும் சமு சமுதாயம் நல்லிணக்கத்தையும் உங்களிடையே உள்ள ஒற்றுமையும் இது காண்பிக்கிறது. ஐயா அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்கார், அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும், ஒன்று அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு உயர்வு பெறணும்னு தான் ஐயாவுடைய குறிக்கோள். அதற்கிணங்க நீங்க நம்ம கிராந்த கிராந்தை மக்கள் கீரந்தை சாரி கிராந்தை கீரந்தை மக்கள் ஒரு முன்னுதாரணமாக இங்கே ஆப்பு நாட்டு மறவர் சங்க இதுல வந்துட்டு நானூத்தி நாற்பத்தி நாலு கிராமம் இருக்கு. இப்ப கிராந்தையிலிருந்து முதன்முறையாக எடுத்துக்காட்டாக திரையில் வந்து ஐயாவுடைய வரலாறை குழந்தைகள்லாம் வந்திருக்கிறீங்க, இன்னும் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாம் அழகா தெரிஞ்சுக்கிட்டீங்க ஐயா எப்படி இருக்காரு எப்படி வாழ்ந்திருக்காருன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அது போல இன்னும் நானூத்தி நாற்பத்தி மூணு கிராமம் இருக்கு. அனைத்து கிராமம் ஒரு ஒரு நாள் ஐயாவுடைய படத்தை தனித்தனியா கண்டுகளித்து ஐயாவுடைய படம் வந்து எஸ் கீரந்தை ஐயாவுடைய, அதாவது முதல் முதலா நீங்க வந்து பார்த்துருக்கிறீங்க. நானூத்தி நாற்பத்தி நாற்பத்தி நாலு கிராமத்துல ஆப்பநாடு மறவர் சங்கத்தை இதுல குழுவில் இருக்கிறதுல ஒரு கிராமம் முதல் முறையாக வந்து பார்த்துருக்கிறீங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றி. அதே போல மீதி இருக்கிற நானூத்தி நாற்பத்தி மூணு கிராமமும் ஒரு ஒருவரும் இது போல உணர்வோடு ஐயாவுடைய புகழை சேர்க்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தான் அடுத்த மக்களுக்கு எடுத்து போய் சொல்லுவீங்க. அடுத்த மக்களுக்கு சேரும் போது ஐயாவுடைய புகழ் அடுத்த மாவட்டத்துக்கு போவோம், அடுத்த கண்ட்ரி நாட்டுக்கு போவோம், அடுத்த உலகத்துக்கு போவோம். அந்த வேலையை நாங்க பாத்துக்கிறோம். ஐயாவுடைய புகழ் வந்து இன்னைக்கு ஒரு தேசிய தலைவரா சுதந்திர தின போ-, சுதந்திரத்துக்காக போராடின ஒரு தலைவர்ல மிக சிறந்த தலைவர் ஐயா. அதனால இந்தியா அளவில் இப்போ டெல்லி, மும்பை, அது போல ஆந்திரா, கர்நாடகா, அது போல ஸ்டேட்லாம் இது போல ஓடிட்டு இருக்கு படம். தேட்டர்லாம் அங்கேயும் ஃபுல்லாக தான் ஓடிட்டு இருக்கு. இன்னும் உலக அளவில் அண்டைய மா-, நாட்டுக்கெல்லாம் சேர்க்கறதுக்கு மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, அது போல பல நாட்டுக்கு ஐயாவுடைய புகழ் வாங்க போகுது. மற்ற நாட்டவரே ஐயா இது போல வாழ்ந்திருக்கிறாரா, இது போல இருந்திருக்கிறாரா ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தேவரையாவுடைய வரலாறு மற்ற அதர்ஸ், அதாவது மொழியே தெரியாதவங்களுக்கெல்லாம் நாங்கள் மொழிபெயர்த்து காமிச்சிருக்கிறோம். அவங்கெல்லாம் ஐயாவுடைய புகழ் இப்படி இருக்கா, ஐயா இப்படி வாழ்ந்திருக்கிறாரா, இப்படி ஒரு மனிதர் வந்து இருந்திருக்கிறார் என்ற ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அது போல அவங்க நாட்டிலையும் அந்த படத்தை ஒளிபரப்பு செஞ்சிருக்கிறாங்க. அது போல நம்ம நாட்டுல, நம்ம பகுதியில, நம்ம மக்கள், ஏன்னா ஐயாவுடைய புண்ணிய பூமி இது. நீங்க ஐயாவுடைய புகழை பரப்ப உங்க கையில தான் இருக்கு. மேலும் இங்க வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ள, அதுபோல ஐயா, ஐயா, ஐயாவாகவே நடித்த என்னுடைய நண்பர் பஷீர் ஐயா, அவரு இப்ப ஐயான்ற அவர் பஷீர் பேர் சொல்ல முடியல, தேவரைய பேரை சொல்லிடுறோம். அதுபோல உள்வாங்கி அவர் ஐயாவை உள்வாங்கி அப்படியே நடித்திருக்காங்க, அப்படியே நடந்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வந்து அரவிந்தராஜா டைரக்டர் சார், நல்லா நீங்கெல்லாம் சீரியல்ல பார்ப்பீங்க, பாக்கியலட்சுமி எல்லாம் பார்த்துருக்கீங்களே? ஆமா, ஊமை விழிகள் பெரிய படம், விஜயகாந்த் சார்லாம் வச்சு ஏகப்பட்ட படம் இருக்காங்க. நல்ல புகழ் பெற்றவர் தான். இந்த படத்தை வந்து உங்களிடையே ஐயாவுடைய படம் எடுக்கணும்னாக்கா பல எபிசோடு எடுக்கணும், பல த-, பல அதுல வந்து ரெண்டு மணி நேரத்துல ஐயாவுடைய கதையை சுருக்கமா சொல்லியிருக்காங்க. இந்த அதுபோல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள என்னுடைய இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பெருதுணையா இருந்த அன்பு நண்பர் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும், ஆமா எஸ் தரக்குடி ரத்னவேல் பாண்டியன் இவர் தான் அவரு கூடவே இருந்து ஒரு ஒரு மாத காலத்துக்கு மேல கூடவே இருந்து இங்கே இன்னைக்கு வந்து மதுரை ம-, பகுதியில் ஐம்பது திரையரங்குல ஓடுதுன்னா அதுக்கு அவரு தான் காரணம். அதே போல கோபுரம் பிலிம்ஸ் அன்புச்சேரி அவரும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி பண்ணாரு அண்ணன் அவர்களுக்கும். அந்த திரையில உங்களிடையே காமிக்க அன்பு தம்பி கார்த்தி இங்க இருக்காங்க, அவருக்கும். அதே போல சின்ன தேவரை நடித்த தம்பி நசீருடைய த-, சன் அவர், இவர் தான் சின்ன தேவரை நடிச்சிருக்க தம்பி.
அதுபோல இங்க ஒரு ஒரு ஐயாவுடைய வரலாறு உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொண்டு மன்னித்துக்கொள்ளும். அதே போல கமுதியிலிருந்து இங்க சாயல்குடியிலிருந்து ஐயாவுடைய ஒரு சில கன்னி பேச்சுகள் இங்கே தான் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் முறையாக முதல் பேச்சு ஐயாவுடைய தேவரையாவுடைய முதல் பேச்சு இங்க நம்முடைய பகுதியிலிருந்து இந்த மண்ணிலிருந்து ஆரம்பி சாயல்குடியிலிருந்து ஆரம்பிச்சது. அதை வந்து திரையில வந்து அது இந்த இந்த இது எபிசோட்ல எடுத்துட்டு வரல. ஏன்னா இப்பயே காமிச்சிட்டாக்கா எல்லாத்தையும் காமிக்க முடியாதுல்ல. உங்க மண்ணிலிருந்து இப்ப சொல்றோம். ஐயாவுடைய தேசிய தலைவர் தேவர் பெருமானுடைய இரண்டாவது பாகம் இது வரைக்கும் சொல்லலை எங்கேயும். தேவருடைய இரண்டாவது பாகம் எங்களுடைய நிறுவனம் S S R Sathya pictures நாங்களே எடுத்து நீங்கள் அனைவரும் கருத்து கூறி உங்களுடைய கருத்துக்களை கேட்டு ஐயாவை பற்றி அறிந்தவர்கள் அனைவரும் எங்களுடைய டைரக்டர் அவரிடம் சொல்லி ஐயாவை பற்றி வேற என்ன விட்டு போச்சு நீங்க எல்லாம் அதை தகவலாக கொடுத்து எங்களுக்கு உதவி புரிந்து இரண்டாம் பாகம் எடுக்கப்படும் என்பதை உங்களிடம் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தகுதியானவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒருத்தர் தான். அவருக்கு தான் காங்கிரஸை எதிர்க்கக்கூடிய பலமும் சக்தியும் இருக்குன்னு சொல்லிட்டேன்.
இப்படி தன்னை.